தற்போதைய காலகட்டத்தில் எவ்வளவுதான் நவீன முறையில் பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்தினாலும் அதைவிட புது புது யுக்திகளை பயன்படுத்தி கொள்ளையர்களும் திருடர்களும் தங்களது தொழிலை மெருகேற்றி சவால் விடுத்து வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கே சவால் விடுக்கும் வகையில் மின்சார உதவியின்றி ஒலி எழுப்பும் வகையிலான பூட்டு ஒன்றை தயாரித்து வருகிறார் திண்டுக்கல் பூட்டு தொழிலாளி. இதுகுறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திண்டுக்கல் என்ற பெயரை கேட்டதும் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுமைக்கும் நினைவுக்கு வருவது பூட்டுகள்தான். தமிழ்நாடு மட்டுமின்றி பிற மாநிலங்களில் உள்ள பல முக்கியமான கோவில்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் பூட்டுகள் திண்டுக்கல்லில் தயாரானது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கும் ஆள் உயர பூட்டு, பழனி மலைக்கோயில் பூட்டு, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் உள்ள பூட்டுகள் திண்டுக்கல்லில் தயாரிக்கப்பட்டவை என்பது திண்டுக்கல்லுக்கும் பெருமை சேர்க்கும் தகவலாகும். இது மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா, ஜப்பான் போன்ற வெளிநாடுகளிலும் திண்டுக்கல் தொழிலாளர்களால் தயாரிக்கப்பட்ட பூட்டுகள் பெருமையை பறைசாற்றி வருகின்றன. இத்தனை சிறப்பம்சங்கள் கொண்ட திண்டுக்கல் பூட்டின் தனித்துவத்தை அங்கீகரித்து புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திண்டுக்கலுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையில் மின்சாரம் இல்லாமல் ஒளி எழுப்பக்கூடிய பூட்டை தயாரித்துள்ளார் பூட்டு தொழிலாளி முருகேசன். காரைக்குடி அருகே உள்ள சூரைக்குடி சிவன் கோயிலுக்காக முப்பது கிலோ எடையில் ஒன்றரை அடி உயரத்தில் ஒரு அடி அகலத்தில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பூட்டுக்கு ஒன்றரை அடி உயரத்தில் சாவியை உருவாக்கியுள்ளார். இந்த பூட்டை திறக்க முயற்சித்தால் மின்சார வசதி இல்லாமலேயே ஒலி எழுப்பக்கூடிய மணியை வைத்து இந்த பூட்டை தயாரித்துள்ளார் பூட்டு தொழிலாளி முருகேசன். என்னதான் திண்டுக்கல் பூட்டு என்று பெருமை பேசினாலும் புவிசார் குறியீட்டை வழங்கினாலும் அந்த குறியீட்டை வைத்துக்கொண்டு உலக சந்தையில் தொழில் செய்ய முடியாது என்று பூட்டு தயாரிப்பாளர்களும் தொழிலாளர்களும் தெரிவிக்கின்றனர். எனவே படித்த இளைஞர்கள் சுய தொழில் செய்யும் வகையில் இந்த பூட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில்பேட்டை அமைத்தால் ஆண்டிற்கு ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும், இதன் மூலம் தயாரிக்கப்படும் பூட்டுகளை தமிழக அரசு சார்பிலேயே உலக சந்தையில் எடுத்து சென்றால் திண்டுக்கல் பூட்டு அழியா வண்ணம் காப்பாற்றப்படும் என்றும் பூட்டு தொழிலாளி முருகேசன் தெரிவித்துள்ளார்.
நான் இந்த தொழிலுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு பேர் இருந்தாங்க இந்த தொழிலுக்கு. எனக்கு விவரம் தெரியாது. இன்றைக்கி ஐம்பது பேர் கூட இல்லை. இந்த பூட்டு பேட்டர்னை எடுத்தது பூராமே திண்டுக்கல்ல இருந்து தான். அமெரிக்காக்காரனாக இருக்கட்டும், ஜப்பான்காரனாக இருக்கட்டும், எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் இந்த பூட்டு பேட்டர்னை எடுத்தவொடனே திண்டுக்கல்ல இருந்து எடுத்து திண்டுக்கல் பேட்டர்னை பார்த்து தான் செஞ்சான். அரசு மனசு வச்சுச்சுன்னா வருஷத்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம். இன்றைக்கி என் பூட்டு உலகம் பூரா இருக்குங்க.
ஒரே ஆள் தான் வேலை பார்க்குறேன். ஏதோ அர்ஜென்ட்னா நாலு பேர்த்த கூப்பிட்டு வச்சு வேலை வாங்குவேன். ஆனால் இன்றைக்கி உலகம் பூரா ஏஎம் லாக்ஸ் இருக்குது. எந்த கோயிலில் போய் பாருங்கள் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த திண்டுக்கல் பூட்டுகளை உலகளவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்பதும் பூட்டு தொழிலாளர்களின் திறமைகளை உலகளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே பூட்டு தொழிலாளர்கள் மட்டுமின்றி தமிழர்களாகிய நம் அனைவரின் வேண்டுகோளாகவும் உள்ளது. வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து அதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.